நாளை மறுமையிலே குரானும் ரமதானும் நோன்பும் அவனுக்கு சாட்சி கூறும் அவனுக்கு பரிந்துரை செய்யும் அல்லாவிடத்திலே குரான் கூறும் இவன் இரவுடைய நேரங்களில் என்னை ஓதினான் இவனுடைய தூக்கத்தில் இருந்து தடுத்துக் கொண்டு இந்த குரானை ஓதினான் என்னுடைய சாட்சியை ஏற்றுக்கொள் பரிந்துரையை ஏற்றுக்கொள் ரமதான் கூறும் நோன்பு கூறும் இவன் தன்னுடைய ஆசைகளை விட்டு பகல் பொழுதுகளிலே விலகினான் தன்னுடைய உணவையும் பானத்தையும் குடிப்பதிலிருந்து தடுத்துக்கொண்டான் கொண்டான் என்னுடைய பரிந்துரையை ஏற்றுக்கொள் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூல் சொன்னார்கள் இந்த இரண்டின் பரிந்துரையும் அங்கீகரிக்கப்படும் லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூல் الله சल्लल्लाहु சொன்னார்கள் இன் ஃபில் ஜன்னத்தி பாபா சொர்க்கத்தில் ஒரு வாசல் இருக்கிறது அந்த வாசல் அழைக்கப்படும் அர்ரியான் என்று யதுகுலு மின் ஹுஸ்ஸைமூன

அதற்கு பிறகு வேறு யாரும் உடைய முடியாது அர்ையா அல்லாஹுடைய தூதர் முகம்மது சொல்ல்லாஹ் சொல்லல்லாஹ் வலைவ செல்லும் இன்னும் எவ்வளவு சிறப்புகளை அடுக்கி கொண்டே போகலாம் நாம் அடைந்திருக்கின்ற இந்த லமதான் மாதத்துடைய சிறப்புகளை முகம்மது சொல்லுல்லாஹ சொல்லல்லா வலைவு செல்ல சொன்னார்கள் இவ்வளவு சிறப்புகளை தெரிந்தோம் இவ்வளவு சிறப்புகள் இருக்கின்றது என்று அறிந்தோம் பாவங்களை செய்து குற்றங்களை செய்து மன்னிப்பை தேடி அல்லாவிடத்திலே திரும்புவதற்கு அல்லாஹ் ஒரு மாதத்தை வைத்திருக்கிறான் என்று அறிந்தும் நாசமாகட்டும் அவன் யாரை ரமதான் வந்தடைந்து அவனை விட்டு அந்த ரமதானுடைய மாதம் கடந்து செல்கிறது அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் அவன் நாசமாகட்டும் ரமதானுடைய மாதம் நன்மைகளை விரைந்து செய்யக்கூடிய மாதம் நன்மையிலே போட்டி போட்டு முன்னேறக்கூடிய மாதம் ஆனால் இந்த முஸ்லிம்களுக்கு எப்படி தெரியுமா இது ஒரு ஓய்வின் மாதம் இது ஒரு ஓய்வின் மாதம் நல்ல ரஷ் எடுக்கக்கூடிய மாதம் சஹா நல்ல ஹிரபிலாலமே ஒருபோதும் அல்ல கண்ணையத்துக்குரியவர்களே ஒரு அல்ல ஏதோ நோன்பும் தொழுகையும் மட்டும் இந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடியாமல் அல்ல ஒட்டுமொத்த இபாதத்தையும் விரைந்து செய்யக்கூடிய நாட்கள் அல்லாஹ் ரபுல் கொடுத்திருப்பவை நோன்பு வச்சுட்டா எமலால தொழுகையும் இபாதத்தையும் விக்கிரையும் குரானுடைய திலாவத்தையும் தவிர ஹந்துல்ல அதுவே பெரிய உணக்க வழிபாடுகள் தான் அதை தவிர வேறு எதையும் செய்ய முடியாது செய்ய முடியாது ஆனால் صحابه كرده تيرند تان محمد رسول الله صلى الله عليه وسلم كيتارهل من أسبح من منكم اليوم صائما إن ريدنا تري يا ربالي يا آه هيلنديرن قال أبو بكرن رضي الله عنه أنا يا رسول الله ن أنا لاول يتودري فمن تبع منكم اليوم جنازة إن ريدنا تري جنازة ما قال أبو بكرن أنا يا رسول الله نان الله ودي يتوذري فمن أطعم من اليوم يوم مسكينا إن رجعنا تلا ور مسكين كونا ولي قال أبو بكر أنا يا رسول الله فمن عاد من اليوم يوم مريضا ور نول نويا لي قال أبو بكر أنا يا رسول الله سبحان الله رب العالمين

எட்டு வாசலின் வழியாகவும் தனித்தனியான கூட்டங்கள் அழைக்கப்படும் நோன்பின் வாசல் வழியாக வாசல் நோன்பாதிகள் தொழுகையாளிகள் அபுபக் கேட்டார்கள் அல்லாவுடைய தூதரே இந்த எட்டு வாசலின் வழியாகவும் யாராவது அழைக்கப்படுவார்களா எட்டு வாசலிலும் யாருடைய பெயராவது அழைக்கப்படுமா நோன்பிலும் அவர் இருப்பார் தொழுகையிலும் இருப்பார் வணக்க வழிபாட்டின் அத்து வகைகளிலும் அவருடைய பெயர் இருக்கும் உங்களுடைய பெயர் அழைக்கப்படும் அதிகல்ல நோன்பாளியாக இருந்தார்கள் ஆனால் ஒரு மிஸ்கினுக்கு உணவு அளித்தார்கள் இருந்தார்கள் ஒரு மரியதை சந்தித்து நோய் விசாரித்தார்கள் நோன்பாளியாக இருந்தார்கள் ஒரு பின்தொடர்ந்தார்கள் வழிபாடுகள் இவை எல்லாம் ஆனால் எமக்கு காலை சகறு வைத்தால் தூக்கம் பத்து மணி ஒன்பது மணிக்கு எழுந்திருப்போமா நுகருடைய தொழுகை அதற்கு பிறகு தூக்கம் எழுவார் அசருக்கு அசர் தொழுவார் ஓய்வெடுப்பார் இஃப்தாருக்கு கிளம்புவார் இஃப்தாரை முடிப்பார் அதற்கு பிறகு தராவிகை தொழுவார் தூங்குவார் மறுநாள் பிடித்தார் வேறு எந்த வணக்க வழிபாடும் இருக்காது ஓய்வின் மாதமாகத்தான் இந்த ரமதானை பயன்படுத்துவார் அல்லது என்றால் ரமதானுடைய இறுதி நாட்கள் வந்தால் ஷாப்பிங்கு பயன்படுத்துவார் எதற்கு பயன்படுத்துவார் பெருநாளைக்கு ஆடை எடுப்பதற்கு குடும்பம் முழுவதற்கும் ஆடை எழுப்பதற்கு இறுதி பச்சு அனைத்தையும் பயன்படுத்துவார் இல்ல மஷா அல்லாஹ் அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிராரு பாருங்க எப்படி கழிந்தது எம்முடைய முன்னாள் ரமதான்கள் இந்த ரமதானையும் அப்படி கழிக்க வேண்டாம் என்று எச்சுக்குரியவர்களே இஷா அல்லாஹ் இஷா அல்லாஹ் இந்த ரமதான் வணக்க வழிபாட்டின் மாதமாக மாற்றுவோம் இமாதத்தின் மாதமாக மாற்றுவோம் தொழுகையின் மாதமாக மாற்றுவோம் நோன்பின் மாதமாக மாற்றுவோம் ஜிக்கரின் மாதமாக மாற்றுவோம் குரானின் மாதமாக மாற்றுவோம் எப்படி அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் எமக்கு கற்றுத் தந்தார்களோ அந்த வழிகள் அனைத்திலும் எல்லா இபாதத்துகளுடைய வழிகளிலும் ஆக்டோபேல் முன்னேறுங்கள் முன்னேறிச் செல்லுங்கள் நாளை மறுமையிலே உங்களுடைய பெயரும் இருந்து அழைக்கப்படும் இந்த வார்த்தையை கேட்பீர்கள் அந்த வாசலின் வழியாக உங்களுடைய பெயர் அழைக்கப்படும் இந்த ரமதானுடைய மாதத்தை இப்படி பயன்படுத்தினால் كم تهنأ فؤادك يملأه القرآن قل لهم الناس وأسئلة الحيران كم فيك سرورا وسلام